Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நானும் உன் குலதெய்வமும் வழங்கப் போகிறோம் தங்கமே. மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையை உயர்த்தப் போகிறோம். செல்வமே, உன் பொறுமையே எங்களை ஈர்த்து விட்டது. பொறுமை என்பது மிகப்பெரிய வெற்றியை தரும் தானே. உனது துயரங்கள் முழுவதுமாக விலக்கி வைக்கப் போகிறோம். உனது பாரத்தை நாங்கள் சுமந்து கொண்டு இருக்கிறோம். உனக்கு தெரியும் தானே. உன் சோதனைகள் எதற்காக வந்தது? உன் கர்ம வினையினால் தான். இனி உன் சோதனை காலத்தை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. நானும் உன் குலதெய்வமும் இருக்கிறோம் என்பதை நம்பு. செல்வமே, நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். வழி கொடியதுதான். ஆனால் தன்னம்பிக்கையை மட்டும் எக்காரணம் கொண்டும் இழக்கக்கூடாது. ஏன்னா வாழ்க்கை என்பது கடல் போலானது, மிக பெரியது. அதில் நீ நீச்சலிட்டு வரத்தான் செய்யணும், எதிர் நீச்சலிட்டு வரத்தான் செய்யணும். ஒவ்வொரு கட்டத்தையும் ஆழமாக மூழ்கி விடாமல் நாங்கள் காப்பாற்றிக் கொண்டே இருப்போம். நினைப்பது எல்லாமே நடந்து விடாதுதான், உண்மைதான். ஆனால் நீ நினைக்காமல் எதுவுமே நடக்காது, உண்மைதானே. சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பெரிதாக நினைக்காதே. மற்றவர்கள் மீது அதிகம் அதிகாரம் செலுத்தக்கூட முயற்சி எடுக்காதே, முயற்சி செய்யாதே. எப்போதும் பணிவோடு இரு, தப்பில்லை. அனைத்து சந்தோஷமும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். ஏன் சொல்றேன்னா, உனக்கு வலிமை இருந்தாலே போதும், நீ யாரையும் எதிர்பார்க்க மாட்டாய். உன் சக்தியால் முயற்சி எடுத்து எதையும் ஜெயித்து காட்டி விடுவாய். உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் என்ன? விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் இருக்கும், நிறுவப்பட்டிருக்கும். தளராதே, நீ துணிந்து சென்று கொண்டே இரு. நீ மனதில் நினைத்த காரியத்தை நாங்கள் நிச்சயமாக இன்று இரவுக்குள் நடத்தி காண்பிக்கப் போகிறோமா இல்லையா என்று மட்டும் பார். ஒன்று சொல்லட்டுமா? சில நேரங்களில் உனக்கு ஏற்படும் மன உளைச்சலுக்கு நீயே காரணமாகி விடுகிறாய். குறிப்பிட்ட ஒரு சிலர் மீது நீ வைக்கும் அதிக நம்பிக்கையும் அன்பும் சில நேரங்களில் தோற்று போகும்போது அதை தாங்கிக் கொள்ளும் சக்தியை உன் மனமானது இழந்து விடுகிறது, முற்றிலுமாக இழந்து விடுகிறது. அன்பை அதிகம் பகிர்ந்து கொள் தங்கமே. நம்பிக்கையும் எதிர்பார்ப்பையும் மட்டும் குறைச்சிக்கோ. இந்த பழக்கத்தை மட்டும் உன் மனம் கடைப்பிடித்து விட்டால் எந்த சோகத்தையும் உன்னால் எளிதாக கடந்து விடலாம். நான் சொல்வதை கேட்டுக்கோ தங்கமே. எழுந்திரு, புத்துணர்ச்சியோடு எழுந்திடு, நடந்திடு, உன் நம்பிக்கையோடு நடந்திடு.
கைப்பையை வீட்டில் மறந்துவிட்டு போனாலும் பரவாயில்லை, நம்பிக்கையை வீட்டிலே வைத்துவிட்டு போகாதே. நம்பிக்கை இருப்பவனால் தண்ணீருக்குள்ளும் சுவாசிக்க முடியும். நம்பிக்கை இல்லாதவனுக்கோ வெளியில் கூட மூச்சு திணறும். உன் வலிமைகளை, திறமைகளை, முயற்சிகளை உன்னை நீயே நம்பாவிட்டால் யார் உன்னை நம்புவார்கள்? நம்பிக்கை என்பது உனக்கு நீயே குடிக்கும் தாய்ப்பால். அதை துப்பிவிடக்கூடாது. எல்லாம் சரியாகிவிடும் என்பதுதான் நம்பிக்கை. எல்லாம் சரி செய்து விடலாம் என்பதுதான் தன்னம்பிக்கை. எல்லாம் சரி செய்து ஆக வேண்டும் என்பது வாழ் என்பதுதான் வாழ்க்கை. முயற்சி பண்ணித்தான் பாரேன் தங்கமே. உன்னால் முடியும் தங்கமே. உன்னால் நிச்சயமாக முடியும் தங்கமே. வாழ்க்கையில் உயர்வும் தாழ்வும் மகிழ்ச்சியும் துக்கமும் சேர்ந்தே வரக்கூடியதுதான். தினசரி புது புது சவால்களை சந்தித்து எதிர்நீச்சல் போடும் உனக்கு மன அமைதி அத்தனை எளிதாக கிடைச்சிராது. இருந்தாலும் மண்டையை பிளக்கும் வெயிலுக்கு இடையில் மண்பானை தண்ணீர் குடிப்பது போல உன் அமைதி அடைய, உன் மனமானது அமைதி அடைய நிறைய வாய்ப்பு இருக்கு தங்கமே. மனதில் கோபம் வெறுப்பு ஏற்படும் போது யாரிடமும் பேசாதே. வெறுமனே கண்களை மூடி உன்னை சுற்றியுள்ள சத்தத்தை மட்டும் கேள். மனம் தளர்ச்சி ஏற்படும் போது கண்களை மூடிக்கொண்டு என்னால் முடியும், என்னால் முடியும் என்று மட்டும் சொல்லிப்பார். கோபம் மட்டும் பட்டு விடாதே, கோபப்பட்டு விடாதே தங்கமே. உன் விதி இப்படித்தான் என சொன்னவர்களுக்கு சத்தமிட்டு சொல். என்னுடன் இருப்பது என் சாயியும் என் குலதெய்வமும் என்று சத்தமிட்டு சொல். உன் விதியை மாற்றி விடுவோம். உன்னை புகழின் உச்சிக்கு கொண்டு செல்வோம். கலங்காதிரு. நீ மனதில் நினைத்ததை நினைத்தபடி நடக்கச் செய்யப் போகிறோம் தங்கமே. தோல்வி என்றால் விட்டுவிட வேண்டும் என்ற பொருள் அல்ல, உழைத்தது சரியில்லை என்றுதான் பொருள். கிடைக்கின்ற காலத்தில் மீனையும் கிடைக்காத காலத்தில் முள்ளையும் சாப்பிட பழகிக்கொண்ட காகத்தைப் போல நீயும் பழகிக்கொண்டால் வெற்றி உனக்கானது மட்டும்தான். முக்கியமல்லாத ஒன்றுக்கு சரி என்றும் நீ சொல்கிற ஒவ்வொரு முறையும் முக்கியமான வேறு ஏதோ ஒன்றுக்கு இல்லை என்று சொல்ல வேண்டி வரும். பார்த்து பேசிவிடு தங்கமே. மன அமைதியை அக்கறையோடு பாதுகாத்துக்கோ. ஏன்னா அமைதிக்கு அவ்வளவு சக்தி உண்டு. புகழ்ச்சியிலும் இகழ்ச்சியிலும் கவனம் செலுத்த வேண்டாம். கடமையில் மட்டும் உன் கருத்தை செலுத்து. பிறர் என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றி சிந்தித்து நேரத்தை வீணடிக்கக்கூடாது. உனக்கு எங்களின் துணை எப்போதும் உண்டு. இந்த சாயின் துணையும் குலதெய்வத்தின் துணையும் எப்போதும் உண்டு. தெய்வத்திடம் செய்யும் முறையீடு நிச்சயம் ஒரு நாள் பலனளிக்கும் தங்கமே. சிறிய லட்சியத்தில் வெற்றி அடைவதை விட பெரிய லட்சியத்திற்கு பெரிய லட்சியத்திற்காக முயன்று தோல்வி அடைவது எவ்வளவோ மேல். ஒளிமயமான வாழ்க்கை உனக்கு நாங்கள் கிடைக்கச் செய்யப் போகிறோம். என் பிள்ளையானது நாங்கள் சொல்வதை கேட்கிறது.
கவலைப்படாதே தங்கமே, நாங்கள் இருக்கிறோம். கவலை என்பது பலூனில் இருக்கிற காத்து மாதிரி. உள்ளே இருக்கிற வரைக்கும் பெருசா தெரியும், வெளியில் விட்டு விட்டால் இருந்த இடம் கூட தெரியாது. பலூன்களைப் போலத்தான் சில பிரச்சனைகளும் ஊதினால் உடையும் என தெரிந்த பின் ஊதி உடைப்பதை விட பாதியிலே பறக்கச் செய்வதுதான் நல்லது. நீ பிரச்சனை பற்றியே நினைத்து கொண்டிருந்தால் இன்னும் பிரச்சனைகள் வந்து சேரும். நீ தீர்வை பற்றி யோசித்தால் நிறைய வாய்ப்புகள் உன் எதிரே தோன்றும். வாழ பழகிக்கோ தங்கமே, வாழ பழகிக்கோ என் செல்வமே. இப்போது நாங்கள் உன்னை ஆபத்திலிருந்து காப்பாற்றி விடுவோம். நீ மனதில் நினைத்த காரியத்தை நடக்கச் செய்து விடுவோம். எங்களுக்கு தெரியும் உன் புன்னகைக்கு பின்னாலும் கண்ணீர் நிறைந்திருக்கிறது என்று. ஒவ்வொரு ஏமாற்றத்திற்கு பின்னாலும் நம்பிக்கை துரோகம் ஒளிந்திருக்கத்தானே செய்யும். ஒவ்வொரு மௌனத்திற்கு பின்னாலும் பெரும் துயரமும் ஆறாத வடுக்களும் இருக்கத்தானே செய்கிறது. ஒவ்வொரு உதாசனங்களுக்கு பின்னாலும் சேர்ந்து நடந்தால் மீண்டும் உடைக்கப்பட்டு விடுமோ என்ற பயம் உன்னிடம் ஒளிந்திருக்கிறது. ஒவ்வொரு கோபத்திற்கு பின்னாலும் ஏதோ ஒரு இயலாமை, ஆதங்கம் இருக்கத்தான் செய்கிறது. புரிந்து கொண்டோம் தங்கமே. ஒவ்வொரு பிடிவாதத்திற்கு பின்னாலும் பிடித்தமானவைகளை தொலைத்த வழி இருந்து கொண்டேதான் இருக்கிறது. எப்படி கணித்திருக்கிறோம் உன்னை பொறுத்திருந்து பார்த்தியா தானா? எத்தனை உங்கள் உன்னிடம் இருந்து கண்டுபிடித்திருக்கிறோம் தங்கமே. நீயே அறியாத ஏதோ ஒரு காரணம் நிச்சயம் இருக்கிறது. தோல்வி, கஷ்டம், அவமானத்தின் போது மட்டுமல்ல, வெற்றியின் போதும் தனிமையை தேடு தங்கமே. நீ உன்னை மதிச்சிக்கோ, நீ உன்னை நம்பிக்கோ, உன்னிடம் நீ அடிக்கடி பேசிக்கோ. நிச்சயம் உனக்கு மனதில் தெளிவு கிடைக்கும் தங்கமே. உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும்போது மற்றவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஏன்னா விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை, கெட்டு போகிறவர் விட்டு கொடுப்பதில்லை. தன்னை அடக்க பழகி கொண்டவர்கள் வேறு எதற்கும் சிக்க மாட்டார்கள். சொந்தம் என்ற ஆயிரம் உறவுகள் அருகில் இருந்தாலும் பணம் என்ற ஒன்று இருந்தால்தான் அந்த உறவுகள் கூட உனக்கு சொந்தமாகும். உண்மைதானே? புகழை தலைக்குள் ஏற்றிவிடாதே, எப்போதும் பணிவாக இரு. ஆம் தங்கமே, நான் சொல்வதை கேட்டுக்கோ. நிச்சயமாக நானும் உன் குலதெய்வமும் இன்று இரவுக்குள் நீ மனதில் நினைத்த காரியத்தை நிச்சயமாக நடத்தியே தீர்வோம். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.